Koose Munusamy Veerappan இந்த எபிசோட் வெளியாகி ஏறக்குறைய ஐந்து ஆறு நாட்களுக்கு மேல் ஆகிடுச்சு. ஏன்னா இப்போது இந்த வீடியோவை எடுக்க காரணம் என்னென்னா, அந்த கூசே முனுசாமி அந்த டாக்குமெண்ட்ரியில் நாலாவது எபிசோட், அதை நீங்கள் பார்க்கலன்னா தயவு செய்து அந்த நாலாவது எபிசோடை பாருங்கள். ஒரு மனித துயரத்தின் உச்சம். ஏன்னா ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒரு போரில் நடக்கக்கூடிய ஒரு குற்றம் அங்கே, அதாவது Veerappan theduthal vettai என்ற பெயரில் அங்கே நடந்திருக்கிறது. அப்போது ஒரு மனிதனை மனிதனாக பார்க்காம வெறும், அதுவும் குறிப்பாக பெண்களை வெறும் இச்சை பொருளாக ஒரு வெ ஒரு உடம்பாக மட்டுமே பார்த்து, அதுவும் அந்த பாலாறு குண்டுவெடிப்புக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சம்பவம் ரொம்ப ஆக்ரோஷமாயிட்டாங்க அரசு, போலீஸ்லாம் ரொம்ப கோபமாயிட்டாங்க, மிலிட்ரிலாம் ரொம்ப கோபமாயிட்டாங்க. குறிப்பாக மக்களால் நான் மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொன்ன புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு தலைமையை போடுறாங்க. அப்போ தான் ஒரு எப்படின்னா கர்நாடகாவும் தமிழ்நாடும் சேர்ந்து ஒரே தலைமையின் கீழே வேலை பார்க்கணும் எஸ்டிஎஃப்ல. அப்போ தான் அதிரடிப்படை உள்ளே வருது. அதிரடிப்படையில் எஸ்டிஎஃபாக பொறுப்பேற்கிறது வால்டர் தேவாரம். இந்த நல்லா நோட் பண்ணுங்க, வால்டர் தேவாரம் அவர்கள் அந்த எஸ்டிஎஃப்க்கு தலைமையேற்ற பிறகு ரொம்ப கொடூரமான முறையில் மக்களை தாக்கியிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க ஏன்னா ஆறு எபிசோடு இருக்குது, நீ ஏன் நாலாவது எபிசோடு மட்டும் பேசுகிற அப்படின்னா, ஆறு எபிசோடுமே குறித்து ஒவ்வொரு எபிசோடாக பேசுவோம். வர வரக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தடுத்த வீடியோவை பேசுவோம். ஆனால் முதல்ல நான் பேசணும்னு நினச்சது Veerappan theduthal vettai என்ற பெயரில் வீரப்பனே யாருன்னு தெரியாத நபர்களை கொண்டு போய் எவ்வளோ சித்திரவதை, எவ்வளோ அடக்குமுறைகள். அதாவது இது வந்து அந்த காலத்தில், அதாவது குறிப்பாக எப்போ சொல்கிறேன் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் இருந்த காலகட்டங்கள் அடக்குமுறைன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன்னா மேல் சாதிக்காரன் கீழ் சாதிக்காரன் அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அது ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆனால் இங்கே veerappan யாருன்னே தெரியாது, மக்கள் முன்னாடி வந்து நின்னாலே veerappan கூட தெரியாது. ஏன்னா அவங்க வந்து கர்நாடகா போலீஸாக இருப்பாங்க, இல்லை தமிழ்நாடு போலீஸாக இருப்பாங்க. இப்படி நினைக்கக்கூடிய மக்களை இந்த, ஏன்னா இதெல்லாம் வந்து யார் யாரோ சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் veerappan அவர்களுடைய வாயிலிருந்தே வந்துச்சு. நான் போய் நின்னா கூட மக்களுக்கு என்ன யாருன்னே தெரில, ஆனால் அப்பாவி மக்களை கொண்டு போய் இந்த போலீஸ்கார பயிலோ அடித்து துன்புறுத்தி என் மக்களை கற்பழிக்கிறானோ, என் தாய்மார்களை கற்பழிக்கிறானோ அப்படின்னு சொல்லி அவரோட வாயிலேயே இந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருப்பார். நான் எதுக்காக நாலாவது எபிசோடு பேசணும் அப்படின்னு நினச்சேன், யார் பேசுனாங்களான்னு தெரில. ஆனால் நாலாவது எபிசோடு வந்து முழுக்க முழுக்க ஒரு கோர தாண்டவம் ஆடிய காட்சி. எஸ்டிஎஃப் மக்களை ரொம்ப கொடூரமாக தாக்கிய காட்சி. அதில் ஒருத்தர் காட்டுறாரு, எனக்கு அதை பார்த்ததுமே ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டேன். என்னென்னா, இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, இந்த சுண்டு விரலை veerappan எங்கன்னு கேட்டு சுண்டு விரலோட வெட்டி இருக்கிறாங்க ஒரு நபரை. ஓகே, அவராவது ஒரு நபர், அதை விட்டு ஒரு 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 அக் ஒரு அவங்க எப்படி சொல்கிறேன்னே தெரிலங்க. ஏன்னா அவ்வளோ வலியாக இருக்குங்க. அதை வந்து ஒரு அக்கா சொல்கிறாங்க, என் கழுத்தில் கடிக்கிறாங்க, நான் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அதாவது செக்ஷுவல் அந்த இதுக்காக நான் வந்து என்னை இது பண்ணல அப்படின்னா என் கழுத்தில் கடிக்கிறாங்க, வந்து என்னை வந்து அதுக்காக பண்ணுன்னு சொல்லிட்டு கழுத்தில் கடிக்கிறாங்க, என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியலை, வேறு வழி இல்லாமல். என் இதை விட என்னென்னா, இதோட கோர காட்சி என்னென்னா, பெற்றெடுத்த மகளை ஒரு ஒரு அப்பாவையும் ஒரு மகளையும் ஒரு இன்டர்கோர்ஸ் செக்ஷுவல் எப்படி ஏற்றுக்க முடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு தாயையும் ஒரு மகனையும் எப்படி யோசிக்க முடியும்? ஒரு குடு ஒரு குடும்பத்தில் இவ்வளோ கொடூரமாங்க, இவ்வளோ கொடூரமாங்க பண்ணுறது முதல்ல. இது இது எங்கே நடக்குது அப்படின்னா, அந்த வால்டாரம் தலைமையில் அந்த ஒர்க் ஷாப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடங்கள்ல இது போன்ற ஒரு கோரம் தாண்டவம் ஆடி இருக்கிறாங்க எஸ்டிஎஃப்லாம். கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லவே இல்லை. மனசாட்சி இழந்த தருவாயில் அங்கே மக்கள் ரொம்ப துன்பப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப துயரப்பட்டிருக்கிறாங்க. அதை நம்மளால் வீடியோவாக பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ இன்னல்களை சந்திச்சிருப்பாங்க. நான் வந்து எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, அந்த வலியை அந்த நிமிடம் எப்படி தாங்கியிருப்பாங்க. பிறப்புறுப்பில், ஆணினுடைய பிறப்புறுப்பில் கரண்ட் ஷாக் கொடுக்கறது, பெண்ணினுடைய பிறப்புறுப்பில் கரண்ட் ஷாக் கொடுக்கறது. ஒரு கர்ப்பிணி பெண், ஒரு ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் நினைக்கிறேன், அவர்களுடைய பிறப்புறுப்பில் ஏய் ஒன்பது மாத கர்ப்பிணி பெண், இதெல்லாம் எப்படின்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து இரண்டாயிரம் ஆண்டு காலகட்டம் அந்த சுரக்காமடுவு அந்த பாலாறு குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பிறகு நடந்த அத்தனை துயரங்களும் மக்களை வற்புறுத்திய வாட்டி வதைக்கப்பட்ட அந்த ஒர்க் ஷாப்லாம் கொண்டு வந்தது வால்டாரம் தலைமையிலான அந்த எஸ்டிஎஃப் அதிரடிப்படை தான். ஒரு ஒரு எப்படி ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். அது அடிப்படையாக இருங்க. veerappan சம்பந்தப்பட்ட ஆட்களை பிடித்து வந்து சித்திரவதைப்படுத்துறீங்கன்னா என்ன, veerappan கூட இருந்திருக்கிறாங்க, வீரப்பனை தெரியும் அப்படின்றதுக்காக சொல்லலாம். பாவி மக்கள், வீரப்பனை நான் பார்த்தது கூட கிடையாது. ஒருத்தர் சொல்றாரு, அந்த அவருடைய ரெண்டு கட்டவரில் அடிச்சு கிழிச்சிருக்கிறாங்க. அப்படியே ஒரு ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் வந்து மிருகத்தை விட தாண்டி நடந்திருக்கிறான் அப்படின்னா அந்த வீரப்பனுடைய தேடுதல் வேட்டையில் vachathi வன்கொடுமையை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் அதை தொடர்ந்து நேற்று தினங்கள்ல அந்த எபிசோடை நான் பார்க்கும்பொழுது ரொம்ப கலங்கிட்டு, நைட்டு இரவு ஒரு பத்து பத்து மணிக்கு நினைக்கிறேன் அந்த எபிசோடை பார்க்கும்போது என் கண்ணிலேயும் தண்ணியாக வந்துருச்சு. என்னடா மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இது வந்து எந்த அரசுமே வந்து கண்டே கொள்ளலையே, ஏன் இப்படி இருக்காங்க? இது மட்டும் இல்லை, ஒரு கர்நாடகாவில் இன்னுமே ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி இருக்கிறாராம். அவர் வந்து அவரோட பேர் தெரியல, அவர் பேர் காண்பிக்கப்படலை. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ரெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பிள்ளைகளை கற்பழிப்பதற்காக அவங்க வந்து திமிரி ஓடு ஓடக்கூடிய அவர் வந்து அந்த எஸ்டிஎஃப்ல இருக்க கர்நாடகா எஸ்டிஎஃப்ல இருக்கக்கூடிய அந்த நபர் நிர்வாணமாக, அதாவது உடம்புல ஒட்டு துணி இல்லாமல், நான் வீடுகள் இருக்கு, ஆட்கள் இருக்கிறாங்க, நிர்வாணமாக அந்த பெண்களை திரட்டி கற்பழிக்கக்கூடிய செயல்கள் அங்கே இருந்திருக்கிறது. நீங்கள் போனது வீரப்பனை தேடவா இல்லை பெண்களையும் ஆண்களையும் கற்பழித்து அவர்களுடைய கற்புகளை சூறையாடவான்னு தெரியல. கொஞ்சம் கூட எனக்கு எப்படியுமே தெரிலங்க. அந்த வால்டர் வருவானா, வந்த உடனே யார் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு என்னோட அறைக்கு கொண்டு போயிரு. மூணு நாள் வரைக்கும் அந்த பெண் அங்கேயே தான் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒர்க் ஷாப்புக்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரே யூரின் கவுச்சி. ஏன்னா முதுகை கண்ணை மூடிட்டு முதுகை பார்த்து, அதாவது முதுகு மட்டும் தான் நம்ம உள்ளே போனோம்னா அவங்களோட முதுகை மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா நம்மளை அவங்க தெரியாது. உள்ளே போனோம்னா மூத்திர கவுச்சி, அந்த பாத்ரூம் அங்கேயே போய்க்கணும். ஏன்னா ஒரே அறையில் எல்லாருமே, அது ஆணும் பெண்ணும் சமமாக அப்படியே இருக்கணும். எதில் போய்ட அவங்க சமத்தை காட்டுறீங்க, மனசாட்சியே இல்லையா? ஆனால் எல்லாருமே சொல்ல, எனக்கு இப்போது அங் அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் மேலே தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் சொன்ன நீங்கள் அப்பேற்பட்ட துயரத்தை அனுபவித்த மக்களை ஏன் நீங்கள் கண்டுக்கல? ஆட்சி மாற்றங்கள் நிறைய நடந்தது. வீரப்பனை பிடிச்சிட்டாங்க, சுட்டுட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மெடல் கொடுத்தீங்க. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வீடு, டபுள் ப்ரொமோஷனு, சம்பள உயர்வு. ஆனால் வீரப்பனுக்கும் மக்களுக்கும் ஒரு இதுவும் தெரியாத நபர்களை எவ்வளோ சித்திரவதைப்படுத்திருக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட நேரில் போய் ஆறுதல் சொன்னீங்களா? இல்லை அந்த மக்களுக்கு உரிய ஏதாவது ஒன்று செஞ்சீங்களா? இன்னைக்கு ஒரு ஒருத்தர்கிட்ட வீடியோ கேட்குறாங்க, அப்படியே உட்காந்துருக்காரு, மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு, நான் அடித்து அடி அப்படி மனநிலை பாதிக்கப்பட்டு அவரால் எதுவுமே சொல்லவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கோர துயர சம்பவம் அந்த Veerappan theduthal vettai யில், அந்த ஒர்க் ஷாப்பில், அந்த பூதி படுகா இந்த மாதிரி என்னென்னமோ பங்களாலாம் சொல்கிறாங்க, அந்த இடத்துல நடந்திருக்கிறது. வீரப்பனுடைய ஆட்களை எத்தனை பேரை பிடிச்சாங்க, சித்திரவதை பண்ணாங்கன்றதுனா அது வேற இருக்கட்டும், அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஆனால் பாதிக்கப்பட்ட அப்பாவி பொதுமக்களோட நிலைமை யோசிச்சு பார்த்தீங்களா? சதாசிவம் கமிஷன் அமைக்கப்பட்டு சதாசிவம் கமிஷனில் மனித உரிமை மீற மீறல் நடந்திருக்கிறது என்பது உண்மைதான் அப்படின்னு கமிஷன் அறிக்கை கொடுத்ததுக்கு பிறகு கூட அந்த மக்களுக்கான நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படலை. மனித துயரங்கள் எல்லாம் அடங்காத அருவருப்பான ஆசைகளிலிருந்தே பெறப்படுகின்றன. மெதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சொன்ன அந்த ஒரு விடயம் இங்கே வந்து சூட்டபிள் ஆகுது. ஏன்னா மனுஷனுடைய அந்த துயரம் இருக்குல்ல, அடங்காத அருவருப்பான ஆசையிலிருந்து, அதாவது ஒரு நம்ம தேடுதல் வேட்டைக்கு வந்திருக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய பெண்களையோ தாய்மார்களையோ அக்கா தங்கச்சி யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆண்களை தொடருமா அதோடு விட்டுக்கணும். ஆனால் பெண்களை போய் வந்து நிர்வாணமாக்கப்பட்டு எப்படிங்க தன்னுடைய இன்னொரு எஸ்டிஎஃப் அதிரடிப்படையினா கற்பழிக்கிறான் தன்னுடைய மனைவி, எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. கையால் ஆகாத ஆம்பளைகள் மாதிரி அங்கே இருந்து, ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய பேட்டிகள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப நொந்து போனேன். கடவுள் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, கடவுள் இருக்காரா இல்லையா? நான் அந்த நிமிடமே வந்து நான் வந்து கடவுள் இல்லைன்ற நினச்சிட்டேன். ஏன்னா என் தம்பியை உயிரோட கொடுக்கல, என் கண்ணு முன்னே வெறும் கை, அது வந்து பாலாறு குண்டுவெடிப்பில் நடந்த சம்பவம். ஆனால் இங்கே மக்களுடைய கதறல் இருக்குல்ல, அதை எப்படி அனுபவிச்சிருப்பாங்க? அந்த ஒரு செகண்ட் வலியை நம்மளால் தாங்க முடியுதா? ஆனால் அவங்க அனுபவித்த அந்த வலி யாருக்குமே இனி வரவே கூடாது. போலீஸ் ட்ரீட்மெண்ட்டு அப்படி இப்படி என்ன வேணால் சொன்னாலும் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் என்ன பண்ணாங்க உங்களை?
நான் எப்படி சொல்கிறதுனே அது எனக்கு இன்னும் வார்த்தைகளை வர மாட்டேங்குதுன்னு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. ஒவ்வொரு பெண்களையும் கற்பை சூறையாடி மூணு நாலு பேர் கூட்டு பாலியல் வல்லுறவு பண்ணப்பட்டு, யாரா அன்னைக்கு அவங்க வந்து எப்படின்னா, அதுக்கு முன்னாடி இருந்தார் ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் சொன்னாங்க. ஆடு வந்து திருடி திருடி போயிடுவாராம். அவரை கொன்னத்துக்காக இவ்வளோ பெரிய அராஜகம் அங்கே அரங்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எங்களுக்கும் எங்கள் ஊர் மக்களுக்கும் எந்த சம்பவமும் கிடையாது. நாங்கள் வீரப்பனுக்கு அரிசி பற்றியும் கொடுக்கல, பருப்பு பற்றியும் கொடுக்கல, எதுவுமே தரோம். யார் வீரப்பன் கூட பார்த்ததில்ல. வீரப்பன் நடமாடாத இடத்துல போய் இவங்க ஒரு ஒர்க் ஷாப்பை போட்டு, ஒர்க் ஷாப்னா என்னது, இப்போ பைக்கில் தனித்தனியாக அந்த பார்ட்ஸுகளை பிரித்து வைக்கிற இடம். அதே மனுஷனுக்கு ஒர்க் ஷாப் இருந்தது தெரியுமா? இங்கே தான் முத முதல்ல அது Veerappan theduthal vettaiyil. யாராலையும் ஏற்றுக்க முடியுமா? எவ்வளோ துயரம் நிறைந்த சம்பவம் இல்லையா? நம்மளும் மனுஷன், நான் ஒரு மனுஷன்றனால அந்த வழியை என்னால் உணர முடியுது. ஆனால் அதை கொடுத்தான் பார்த்திய போலீஸ்காரன் அவன். அது மட்டும் இல்லாமல் எப்படின்னா, கவர்மெண்ட் ப்ரெஷரில் வீரப்பனை ஏன் பிடிக்கலங்கும் போது வீரப்பனுடைய ஆளை சுட்டு கொண்டோம். யார்? இந்த அப்பாவி மக்களை அடித்து கொன்னுடுறாங்க பாருங்க. அவங்கள எப்படின்னா கழுத்துக்கு கீழே அப்படி குப்பரை படுக்க வச்சுட்டு பெரிய மரம் இருக்குல்ல, ரோலர் மாதிரி, அதை வந்து ரெண்டு பேரும் அழுத்தி உருட்டு வாங்கலாம். இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எலும்பும் கூலம் கூலமாக போய் வேற என்ன டெத்து தான், செத்து போகக்கூடிய அந்த நிலைமையில இவ்வளோ கொடூரமாக ஒரு மனுஷனை தாக்குவீங்க. இதோ நம்ம ஹிட்லரை சொல்கிறோம், இது வந்து ஜென்ரல் அதை வந்து ஒரு இதில் ஓட விட்டு சுட்டு கொன்னான், அவ்வளோ மோசமானவன் அவ்வளோ அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வால்டாராம் தலைமையில் அந்த நடந்த எஸ்டிஎஃப்னுடைய அதிரடிப்படையில் நடத்தக்கூடிய மனித வேட்டைகள் அதை எப்படி பார்க்குறது? எப்படின்னா தையல் மிஷினை கொண்டு கையில் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா க்ரீன் கலரில் சட்டை தைச்சி செத்து போன உடம்புல வச்சு அப்படியே நேருக்கு நேராக சுட்டு இந்த மாதிரி வீரப்பனோட ஆட்களை சுட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பாதி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அங்கே வந்தது பொய்ன்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய இதில் வந்து சொல்கிறாங்க. இப்போது என்கவுண்டர் அப்படின்னா ஓட விட்டு பின்னாடி பின்னாடி தான் சுடுவாங்க, முன்னாடி சுட மாட்டாங்க. முன்னாடி சுட்டால் அது அது எப்படின்னு தெரியல. ஆனால் அவங்க விளக்குறது அப்படி தான் இருக்குது. ஓட விட்டு பின்னாடி தான் சுடுவாங்க என்கவுண்டரில். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எல்லா புல்லட்டும் பாயிண்டில் இருக்குமா, அதாவது நெஞ்சில் இல்லை நெத்தியில், இந்த இடங்கள்ல தான் முக்காவாசி டெத்து இருந்திருக்கிறது. ஆனால் அப்பயுமே அது மறைக்கப்பட்ட ஒரு எப்படி சொல் ஒரு உண்மையாகவே போயிருச்சு. மறைக்கப்பட்ட உண்மை அவ்வளோதான், உண்மையை மறைச்சிட்டாங்க. இனி எத்தனை அரசுகள் புரண்டாலும் அந்த மக்களுக்கு ஒரு நியாயமோ நீதியோ கிடைக்கல. ஒரு அம்மா கேட்குறாங்க, எங்களுக்கு தடா வழக்கு போட்டிங்க, பெண்களுக்கு தடா வழக்கு போடுறாங்க, பத்து வருஷம் உள்ளே இருந்திருக்கிறாங்க, நாங்கள் தப்பே பண்ணல, எனக்கு எங்கள் எங்கள் புருஷனை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு பேப்பரில் கொண்டாந்து காட்டுறாங்க. ஆனால் எங்களை இவ்வளோ சித்திரவதைப்படுத்தின அந்த போலீஸ்காரனை ஏன் எதுவும் பண்ணாமல் விட்டீங்க? எதுக்காக பண்ணலை? பண்ணுறது உங்களுக்கு எதுவும் இல்லையா? தப்பு பண்ணாத மக்களை அவ்வளோ துன்புறுத்தி என் புருஷனை கொன்று என் தம்பி தங்கச்சி கொன்று இப்படி பண்ண எஸ்டிஎஃப் போலீஸை ஏன் சும்மா விட்டீங்கன்னு ஒரு அம்மா கேட்குறாங்க.
ஏற்றுக்கவே முடியாத ஒரு துயரமான சம்பவமாக இந்த அந்த தேடுதல் வேட்டையில் நடந்திருக்கிறது. தயவு செய்து அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்காதவங்க பாருங்கள். பல உண்மைகள் அதில் வெளியே வந்திருக்கிறது. நெட்ஃப்ளிக்ஸில் வெளியான அதை எப்படியோ தெரில, ஆனால் இதில் வந்தது மோஸ்ட் ஆஃப் the அந்த வீரப்பனுக்கும் மக்களுக்கும் இணைந்த அந்த ஒரு தொடர்பை எஸ்டிஎஃப்பினுடைய உண்மை முகத்தை, குறிப்பாக எஸ்டிஎஃப்பினுடைய உண்மை முகத்தை கிழிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மக்களுடைய அந்த மக்கள் மேலே ஆடப்பட்ட அந்த கோர தாண்டவம் வெளியே வந்திருக்கிறது. இப்படி ஒரு தேடுதல் வேட்டையில் இப்படியும் ஒரு நபர் இருப்பாங்களா, ஒரு தலைமை குழு இருக்கும் அப்படின்னா இருந்தது. நம்ம அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் தெளிவாக பேசுவோம். என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இனிமையாவது இந்த டாக்குமெண்ட்ரி வெளியே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நீதி கிடைக்குமா அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் பார்க்காதவங்க தயவுசெய்து அந்த டாக்குமெண்ட்ரி போய் பாருங்கள். நாளைக்கு இன்னும் அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.